வந்தோடனே எங்களுக்கு வரவே இல்லைண்ணா சார்.
ஆ.
இந்த மாதிரி இப்படியே போட்டுட்டு இங்கனுக்குள்ளதான் இப்படி திரும்ப உம் மிளகாத்தூளை ஃபுல்லா போட்டான்.
அறுத்துட்டு போயிட்டான்.
ஆனா மிளகாத்தூள்னா இம்புட்டு தொழு இருக்கும் ஃபுல்லா இங்க தலைகள்லாம் ஐயோ அப்படின்னு கத்துனோன்னு டக்குன்னு என்ன பண்ணா இந்த சைடு வந்து பால்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த செயின் வந்து இப்படியே புடிச்சு அத்துட்டு அவனுடைய போக்கஸ் எல்லாம் இங்க இருந்து தப்பிச்சு போயிடணும், யாராவது புடிச்சிருவாங்கன்னா எடுத்துட்டு ஓடிட்டான். அப்புறம் செயின் செயின் கத்துனோன்னு எல்லாரும் இருபது பேர் என்ன பப்ளிக் எல்லாமே விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆசை ஆசையாய் கேட்ட மனைவி, ஊரையே நடுநடுங்க வைத்த கணவனின் செயல். மனைவி மேல் தீரா காதலால் உறைய வைத்த கணவன் யார்? என்ன நடந்தது? சென்னை தாம்பரம் அடுத்த கிருஷ்ணா நகர் முல்லை தெருவில் வசித்து வருபவர்கள்தான் மோகன்குமார் மற்றும் பிரியங்கா. மோகன்குமார் கார் ஓட்டி சிறுக சிறுக சேர்த்து வைத்து ஆறு மாதங்களுக்கு முன்பு நான்கு சவரன் தாலிச்சங்கிலியை மனைவிக்கு வாங்கி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரியங்கா தனியாக வீட்டில் இருந்தபோது யாரோ ஒருவர் காலிங் பெல்லை அழுத்தியுள்ளார்.
லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணான். எட்டே காலுக்கு புதன்கிழமை நடந்தது.
ஆ.
ஆஃப் பண்ணிட்டு கதவை திறந்தானே எப்பவுமே பிரியான்னு தான் சொல்லி கூப்பிடுங்க எல்லாம். அந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டு வந்தோடனே கதவை திறந்து வந்தோடனே நான் உங்களுக்கு கொஞ்சம் இதாயிருவேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணில் போட்டுட்டு ஆத்துட்டான்.
இதையடுத்து உடனடியாக அருகில் இருந்தவர்கள் பிடிக்க முயன்ற போதும் அந்த மர்ம நபர் மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றுள்ளார். இதையடுத்து பெருங்களத்தூர் காவல் நிலைய போலீசார் விசாரித்தும் வந்தனர். போலீசாரின் தீவிர விசாரணையில் ஓர் அதிர்ச்சிகர தகவல் வெளியே வந்துள்ளது. ஆம், பிரியங்கா வீட்டின் பக்கத்து வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ராம் மிலன் என்பதுதான் அந்த மர்ம நபர் என்பதும் தெரிய வந்தது. மேலும் போலீசார் விசாரணையில் ராம் மிலன் ஊருக்கு செல்வதும் தெரிய வந்தது. உடனடியாக தாம்பரம் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு போலீசார் விரைந்து சென்று தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது ரயில் நிலையத்தில் ஊருக்கு செல்வதற்காக காத்திருந்த ராம் மிலனை போலீசார் அதிரடியாக கைதும் செய்து விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போதுதான் மற்றொரு அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. ஆம், ராம் மிலனின் மனைவி தொடர்ந்து தங்கச்செயின் கேட்டதாகவும் கையில் பணம் இல்லாததால் ஊருக்கு செல்வதற்கு முன்பு தான் தங்கியிருந்த பக்கத்து வீட்டு பிரியங்காவின் தங்கச்செயினை பறித்துக் கொண்டு தன் மனைவிக்கு பரிசாக கொடுக்கலாம் என்று தீர்மானித்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் நீதிமன்றத்தில் அவனை ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். மேலும் ஆறு மணி நேரத்தில் போலீசார் எடுத்த இந்த ஒரு அதிரடி ஆக்ஷனுக்கு அனைவரும் தற்போது தங்களது பாராட்டுகளையும் குவித்து வருகின்றனர்.
வந்தோடனே எங்களுக்கு வரவே இல்லைண்ணா சார்.
ஆ.
இந்த மாதிரி இப்படியே போட்டுட்டு இங்கனுக்குள்ளதான் இப்படி திரும்ப உம் என்ன பண்ணிட்டான், மிளகாத்தூளை ஃபுல்லா போட்டான்.
அறுத்துட்டு போயிட்டான்.
ஆனா மிளகாத்தூள்னா இம்புட்டு தொழு இருக்கும் ஃபுல்லா இங்க தலைகள்லாம் கண்ணு எரியணும்னு ஐயோ அப்படின்னு கத்துனோன்னு டக்குன்னு என்ன பண்ணா இந்த சைடு வந்து பால்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த செயின் வந்து இப்படியே புடிச்சு அத்துட்டு அவனுடைய போக்கஸ் எல்லாம் இங்க இருந்து தப்பிச்சு போயிடணும், யாராவது புடிச்சிருவாங்கன்னா கீழே ஏறி மூணு தடவை ஏறி இறங்கியிருக்கான்.
ஆ. ஆ. ஆ.
ஏறி இறங்கினோடனே வந்து யாருமே இல்லை. ஏன்னா ஹவுஸ் ஓனர்கள் பசங்களாம் கொஞ்ச நேரம் வெளியில உட்காந்துருப்பாங்க சேர் போட்டு, யாருமே இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை, யாரும் புடிச்சிருவாங்களோ செயின் செயின் கத்துனா.
ஆ. ஆ.
அதனால என்ன பண்ணா அவன் போக்கஸ்னா என்ன எப்படியாவது செயின் அத்துற வர நம்ம எடுத்துட்டு போயிருவோம் சொல்லிட்டு அப்புறம் இப்படி தாலியை புடிச்சுக்கிட்டேன் நான். அந்த மிளகாத்தூளோட தாலி மட்டும் வந்துருச்சு, ஒரு பிட்டு மட்டும் இதோட சேர்த்து வந்துருச்சு.
ஆ.
எனக்கு. அப்படியே இது ஃபுல்லா எடுத்துட்டு ஆஹ் எடுத்துட்டு ஓடிட்டான்.
செயின் மட்டும் போயிருச்சு.
அப்புறம் செயின் செயின் கத்தணும்னு எல்லாரும் இருபது பேர் என்ன பப்ளிக் எல்லாமே விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
அதோட ஒரு புதர் கொண்டுக்குள்ள அந்த அட்டை கம்பெனிக்கு பின்னாடி போயிட்டு எப்படியோ ஜென்ரல் டிக்கெட் அவன் டெல்லிக்கு எடுத்திருக்கான், உத்தரப்பிரதேசம் அவன் டெல்லிக்கு டிக்கெட் எடுத்து டிக்கெட்டு பேக்கு இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டோம் நாங்க.
ஆ
கேட்டா எனக்கு தெரியாது, அவன் அண்ணன் சொல்றான் பாச புரியாது, நம்ம பேசுற பாச, இவன் தமிழ் பேசுவான் அவனுக்கு புரியாது.
ஆ ஆ ஆ ம்
இந்த மாதிரி உன் அண்ணன் உன் தம்பி வந்து செயின் அறுத்துட்டு போயிட்டான்.
ம்
இல்ல எங்களை வந்து பேக் எடுத்துட்டு நீங்க தாம்பரம் ஸ்டேஷன்ல ஏத்தி விட்டு போறதே இவன் மட்டும்தான் ஊருக்கு போறான், இதுங்க போக கிடையாது.
ஆ ஏ ஆ ஆ ஆ
நீ பேக் எடுத்துட்டு போய் நீ தாம்பரம் ஸ்டேஷன்ல ஏத்தி விட்டுருக்க, காலைல அஞ்சு மணிக்கு தான் ட்ரெயின், நீ ஏத்தி விட்டுட்டு போயிரு, அதனால நீங்க போங்க, நான் பாத்ரூம் போறேன் தான் என்ன சொன்னான், அதனால நான் பாத்ரூம் போயிட்டு வரட்டேன்னு சொல்லிட்டு நாங்க பேக்கை கொண்டுட்டு போனோம், எங்களுக்கு இதை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்றான். வேற இடத்துக்கு வேலை மாதிரி தான் இது பண்ணான்.
ஆ ஆ
ஆனா அவன் ரொம்ப நாளா அவன் ஒய்ஃபுக்கு செயின் வாங்கணும், கஷ்டப்படுறாங்க, செயின் வாங்கணும் செயின் வாங்கணும்னு சொல்லிட்டு இருப்பான்.
ஓ உங்ககிட்ட சொல்லியிருக்கான்.
உம் நான் நான் வந்து துணி காயப்பட இப்படி வருவேன்னா செயின் ரேட் எவ்வளவு வரும், ஒரு பவுன்லாம் இப்போ வந்து நான் சொன்னேன் ஒரு பவுன்லாம் இப்போ சிக்ஸ்டி தௌசண்ட், இப்போ ரெண்டு மூணு பவுன் எடுத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வாங்கணும். இல்லை வாங்கணும், நான் இருபதாயிரம் ரூபா தான் வச்சிருக்கேன் அப்படியே சொல்லுவான்.
அப்ப அவங்ககிட்டயே சொல்லி உங்ககிட்டயே எடுத்திருக்கான்.
அந்த மாதிரி சொல்லிட்டு. ஆனா வந்து அவன் என்ன மைண்ட்ல வந்து அவனுக்கு என்னன்னா இவன் புது திருடன், இப்பதான் புதுசா அவன் ஆரம்பிச்சிருக்கான். அவன் என்னன்னா வந்து நிறைய போன மாசம் வக்கீல் ஒய்ஃப் எங்க தெரிஞ்சவங்க அவங்க செயின் அத்துட்டாங்க.
எங்க அது?
இங்க அந்த லிங்க ஸ்டோர் இருக்குல்ல, இங்க போலீஸ் பூத்துக்கிட்ட அவங்க டீ தூள் வாங்க போனாங்க.
ஆமா ஆமா ஆ, ஆமா ஆமா. ஆ
அவங்க வக்கீல் ஒய்ஃப் இவ்வளவுக்கு அவங்க பசங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தவங்க பைக்ல இருக்கையில டக்குன்னு அத்துட்டாங்க. அதை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல போலீஸாருங்க. அதனால வந்து அவங்க யாருன்னு சொல்லிட்டு கேமரா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இன்னொன்னு என்னன்னா அவன் வேலை பாக்குற ரூம்ல இங்க குளத்துக்கிட்ட வந்து யாரோ வாக்கிங் போயில அத்துருக்காங்க.
ம்
வாக்கிங் வந்த பொண்ணு போயிருக்குது, மேல கீழே உள்ளவங்க யாரோ வந்து மேல அசால்ட்டா அத்துட்டு போயிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து பார்த்து கொடுக்கல அப்படிங்கிற மைண்ட் செட் அவன் ஆயிட்டான்.
ஆ ஆ, அவனுக்கு தெரிஞ்ச.
வந்து அவங்க அண்ணாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம வந்து இப்ப யதார்த்தமா அங்கிட்டு வருவோம்ல, இவன் வந்து தமிழ் நல்லா பேசுவான், அவங்களுக்கு தமிழ் தெரியாது.